வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்று யார் அந்த SIR? புது ட்ரெண்டை கையில் எடுத்த எடப்பாடி பழனிசாமி, கிடுகிடுத்து போன திமுக. விடியா திமுக அரசின் ஆட்சி லட்சணம் கள்ள சாராய மரணம் முதல் கள்ள துப்பாக்கி கொலை, எண்பது வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமை, அமோக கஞ்சா விற்பனை, பள்ளி கல்லூரி போன்ற கல்வி நிலையங்களில் மாணவிகள் பாலியல் வன்கொடுமைன்னு குற்றவாளிகள் கொண்டாட்டம் போடும் கூடாரமாக தமிழகத்தை மாற்றியுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். கடந்த சில மாதங்களாகவே பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி முதற்கொண்டு பள்ளி செல்லும் சிறுமிகள் வரை அடுத்தடுத்து பாலியல் வழக்குகளா வெளியானது தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதற்கு அடுத்ததாக கொங்கு மண்டலத்தையே கொலை மண்டலமாக மாத்துற அளவுக்கு தோட்டத்து வீடுகள்ல தங்கியிருந்த முதிய தம்பதிகள் கொடூர கொலை செய்யப்பட்டு அவர்களோட நகைகள் மற்றும் பணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. இப்படி மக்களை தூக்கம் இல்லாம அலைய விட்டது போதாதுன்னு ஆயிரம் கோடிக்கு டாஸ்மாக் ஊழல் செய்திருப்பதாக அமலாக்கத்துறை ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. அடுத்தடுத்து அமைச்சர்கள் மேலான சொத்து குவிப்பு வழக்குகளிலும் திமுக தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு. இப்படி கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் மட்டுமே தலையாய கொள்கையாக கொண்ட திமுகவின் விடிய ஆட்சி தமிழகத்தில் தொடர்ந்து வருவதாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பல சந்தர்ப்பங்கள்ல குறிப்பிட்டிருக்காரு. இப்போ திமுக ஆட்சியில பாட்டிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைன்னு திமுக அரச வெளுத்து வாங்கி இருக்காரு நம்ம எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே இருக்கிற வி சத்திரப்பட்டி காவல் நிலையத்துக்குள்ள நேற்று புகுந்த மர்ம நபர்கள் சிலர் காவல் நிலையத்தை தாக்கி சூறையாடி இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு தன்னோட கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, காவல் நிலையத்தையே காக்க முடியாத இந்த பொம்மை முதல்வர் தமிழ்நாட்டு மக்களை எப்படி காக்க போறாருன்னு நெத்தியடி கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சி துணைத் தலைவரான முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாரையும் உடனடியா சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்ய உத்தரவிட்டிருக்காரு. அப்படி அவர் அங்க போனப்ப stalin மாடல் அரசின் காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. காவல் நிலையத்தை சேதப்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத கையாலாகாத விடியா அரசு முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாரை கைது செய்திருப்பதை கடுமையாக கண்டித்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, stalin ஆட்சியில் மக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, மக்களை காக்க வேண்டிய காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்ல, இப்போ உச்சத்திலேயும் உச்சமா காவல் நிலையத்துக்கே பாதுகாப்பு இல்லைன்னு கடுமையா விமர்சிச்சிருக்காரு. அதோட தமிழக முதலமைச்சர் stalin இதையும் திமுகவுடைய நான்காண்டு ஆட்சியின் சாதனை பட்டியல்ல சேர்த்துக்கணும்னு நச்சுன்னு ஒரு குட்டையும் வச்சிருக்காரு. தொடர்ந்து We Chathirapatti காவல் நிலைய தாக்குதல்ல ஈடுபட்டோர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு stalin மாடல் திமுக அரச வலியுறுத்தி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, எப்போதும் நான் சொல்வதை மீண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு முறை சொல்லிக்கொள்ள விழைகிறேன். மக்களே, இந்த stalin மாடல் திமுக ஆட்சி ஒழியும் வரை நமக்கு நாம் தான் பாதுகாப்பு அப்படின்னும், மக்களே உஷாரா இருங்க அப்படின்னும் எச்சரிச்சிருக்காரு. உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு காவல் நிலையம் தாக்குதலுக்கு உள்ளாவது உங்களுக்கே வெட்கமாக இல்லையா பொம்மை முதல்வரேன்னு கேள்வி எழுப்பி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, காவல் நிலையத்தையே காக்க முடியாத இந்த திமுக ஆட்சி எப்படி மக்களை காக்கும், வாய்ப்பே இல்லை அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல யார் அந்த சார் அப்படிங்கிற ட்ரெண்ட எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்திருந்தாரு. இது பெண்களுக்கு திமுக ஆட்சியில எந்த மாதிரியான பாதுகாப்பு இருக்கு அப்படின்றத மக்களுக்கு உணர்த்துச்சு. அதே பாணியில இப்போ எடப்பாடி பழனிசாமி காவல் நிலையத்தையே காக்க முடியாத திமுக அரசு மக்களை எப்படி காக்க முடியும் அப்படின்ற டேக்லைனை கையில எடுத்திருக்காரு. இப்போ இதுவும் சோசியல் மீடியாவில புது ட்ரெண்டா உருமாறிட்டு இருக்கு.